கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. ஒவ்வொரு மனிதரும் இந்த உலகத்தில் நன்மை செய்வதற்காகவே பிறந்திருக்கிறோம். நன்மை செய்யவில்லை என்றால் நாம் வாழ்வதே அர்த்தமற்றதாகிவிடும். இதோ ஆண்டவருடைய ஆசீரை பெற்று துவங்குகின்ற இந்த நாளிலும் கூட நம்மால் முடிந்த உதவியை, நன்மையை, அன்பை, இரக்கத்தை செலுத்த வேண்டும். ஒருவர் மற்றவரை நேசிக்க வேண்டும். இதனையே இன்றைய இறை வார்த்தையின் வழியாக நம் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். எல்லாம் வல்ல இறைவன் இந்த நாளை தந்த கிருபைக்காக நன்றி சொல்லுகிற வேளையில் நம்மால் முடிந்த நன்மைகளை செய்து இந்த நாளை அர்த்தமுள்ள விதத்தில் ஆசீர்வாதமாய் வாழ வரம் வேண்டி செபிப்போமாக. ஆமென்.